வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மின்சார கட்டணத்தை உயர்த்திய திமுக அரசை கண்டித்தும், நியாய விலை கடையில் பருப்பு மற்றும் பாமாயில் வழங்காததை கண்டித்தும், காவிரியில் விவசாயத்திற்கு தண்ணீர் திறந்துவிடாத கர்நாடக அரசை கண்டித்தும், தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் தேமுதிக சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கழக நிர்வாகிகளுக்கு ஆணையிட்டத்தின் அடிப்படையில் ஜூலை இருபத்தாறு தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள பஸ் நிலையம் அருகில் மாவட்ட கழக செயலாளர் எஸ் எஸ் கருணாகரன் தலைமையில் மாபெரும் கண்டனார்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்றிய எஸ் எஸ் கருணாகரன் அவர்கள், திமுக அரசு மக்களிடத்தில் பொய்வாக்குறுதிகளை அளித்து வெற்றி பெற்று ஆட்சிக்கட்டில் அமைத்துள்ளார்கள். இந்த அரசு மக்களை வாட்டி வதைக்கிறார்கள். இந்த திமுக அரசு வெற்றி பெற்றது மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று அல்ல. ஆனால் அவர்கள் மக்கள் இடத்தில் கொள்ளையடிப்பதற்காகவே ஆட்சியில் அமர்ந்துள்ளார்கள். இதை எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதானிருக்கிறார்கள். கூடிய சீக்கிரம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அவர்களுக்கு பாடம் புகற்றுவார்கள் என்று சூளுரையாற்றினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழக தேர்தல் பிரிவு செயலாளர் மாதவன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக செயலாளர், நகர பேரூர் கழகச் செயலாளர்கள், மாவட்ட அணி செயலாளர், ஊராட்சி கழக செயலாளர், கிளைக்கழக செயலாளர் மற்றும் கேப்டனின் அன்பு தம்பிமார்கள் மற்றும் பொதுமக்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷமிட்டனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கண்டனார்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. விரிவான செய்திகளை அறிந்து கொள்ள அரசியல் சிந்தனை செய்திகளை பாருங்கள். சங்கராபுரம் தாலுகா செய்தியாளர் நூர் முகமது.